எலியும் தவளையும் போல கூட்டணி தான். அந்த எலியோடு தவளையும் சேர்ந்து அந்த பருந்தால தூக்கப்படுது.
பருந்து மாதிரி இல்லை, பறந்து வந்து எல்லோருக்கும் உதவி செய்கிறதா எங்களோட கூட்டணி.
அதிமுக கூட்டணி எலியும் தவளையும் போல இருக்குது. எலியோட சேர்ந்து தவளையையும் தூக்கும் பருந்து போலதான் பாஜக, பதுங்கி வரும் பருந்து தான் பாஜக அப்படின்னு தமிழச்சி தங்கபாண்டியன் சமீபத்தில் ஒரு மீட்டிங்ல பேசினாங்க.
எலியும் தவளையும் போல கூட்டணி தான். அந்த எலியோடு தவளையும் சேர்ந்து அந்த பருந்தால தூக்கப்படுது. அதை தான் சொல்றோம், ஒளிஞ்சு வரும் பருந்து, ஒளிஞ்சு ஒளிஞ்சு வரும் பருந்து, அதை உணர்ந்து நீ துணிந்து நில். அந்த பருந்து ஒன்றிய பாஜக, எலி தவளையெல்லாம் கூட இணைந்திருக்கின்ற கட்சிகள்.
பருந்து மாதிரி இல்லை, பறந்து வந்து எல்லோருக்கும் உதவி செய்கிறதா எங்களோட கூட்டணி. நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாங்க எல்லாரும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து எல்லாரும் கையை பிடித்து உயர்த்தி நிச்சயமாக ஒரு பரந்த மனப்பான்மையோட, பருந்து மனப்பான்மை இல்லை, பரந்த மனப்பான்மையோடு நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்க தான் கழுகு மாதிரி உட்கார்ந்து கொண்டு யாரை விழுங்கலாம். நான் கேட்கிறேன், எங்களை சொன்னீங்களே டெல்லியில இருந்து தான் வரும், டெல்லியில இருந்து தான் உங்களோட கூட்டணி அமைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? டெல்லி காங்கிரஸ் சொன்னப்புறம் தான் நாங்க இந்த கூட்டணியை பத்தி பேசுவோம்னு சொல்லும்போது யாரு டெல்லிக்கு அடிமை?
ஏங்க, அந்த பைத்தியத்தோட இருக்கிறதுக்கு பதில் நான் பேசாம இதுலயே குதிச்சிடலான்னு சொன்னாராம். இப்ப யாரை நான் சொல்லுகிறேன் என்பது உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். அவர்களோடு சேர்ந்துதான் அதிமுக கூட்டணி வைத்திருக்கின்றது. கூட்டணி எப்படி? அதுவும் எலியும் தவளையும் போல கூட்டணி தான். எலியும் தவளையும் ஒண்ணுக்கொண்ணு எப்பவுமே சேர மாட்டாங்க. ஆனா தேர்தலுக்காக தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த ஒரு நாள் ஒரு ஊர்ல எலியும் தவளையும் நம்ம ரெண்டு பேரும் நண்பர்களா இருப்போம் ஒரு வருஷத்துக்கு, சரி இருந்துக்கலாம். நம்ம நண்பர்கள்ங்கிறத ஊர்க்காரவங்க எப்படி நம்புவாங்க? நம்ம ரெண்டு பேர் காலையும் கட்டிட்டு நடந்து போனாதான் நம்புவாங்க அப்படின்ட்டு எலியும் தவளையும் காலை கட்டிட்டு நடந்து ஊரெல்லாம் சுத்தி வர்றப்ப ஒரு குட்டை இருந்திருக்கு. குட்டையை பார்த்தவுடன் தவளை தன்னை மறந்து குட்டையிலே குறித்து விடுகின்றது. கூடவே எலியும் உள்ள போயாச்சு. தவளை நீந்திக்கிட்டு இருக்கப்ப எலி உள்ள போய் செத்து மிதக்குது. மேலே ஒரு பருந்து பார்க்கிறது. அந்த பருந்து தவளையை பார்த்துட்டு, ஆஹா, தவளை கண்ணுக்கு தெரியல, ஆனா எலி ஏதோ செத்து மிதக்குதே, நல்ல இரை என்று தூக்கி செல்கின்றது. அந்த எலியோடு தவளையும் சேர்ந்து அந்த பருந்தால தூக்கப்படுது. அதை தான் சொல்றோம், ஒளிஞ்சு வரும் பருந்து, ஒளிஞ்சு ஒளிஞ்சு வரும் பருந்து, அதை உணர்ந்து நீ துணிந்து நில். அந்த பருந்து ஒன்றிய பாஜக.
அதுக்கு எதிர்வினையாற்றின பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக பருந்து இல்ல, பறந்து பறந்து உதவும் ஒரு கட்சி, பாஜக பரந்த மனப்பான்மையுள்ள ஒரு கட்சி, திமுக தான் இப்ப டெல்லிக்கு அடிமையா இருக்குது அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அதுக்கு எதிர்வினையாற்றினாங்க.
நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசு மாதிரி பச்சை துண்டு போட்டுட்டு துண்டு உழுற பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறவர்கள் நாங்கள் அல்ல.
ஏனென்றால் அவர்கள் கூட்டணி கட்சிகளே அந்த பச்சை துண்டு நீங்க ஒன்றும் விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்ய போறதில்ல, அதனால சும்மா நடிக்க வேண்டாம், அதனால நாங்க ஒன்றும் அதை போட்டு நடிக்க மாட்டோம்னு அவங்க கூட்டணி கட்சிகளே மரியாதைக்குரிய நமது விவசாய சகோதரர்களுக்கு இவர்கள் ஏமாற்றம் தான் தருவார்கள் என்பதை கூட்டணி கட்சிகளே முடிவு செஞ்சுட்டாங்க. அப்படிதான் இருக்குது. ஏன்னா விவசாயிகள் கடுமையான அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள் இந்த பட்ஜெட்ல. அவங்க குவிண்டாலுக்கு நெல்லுக்கு 3100 ரூபா கேட்டிருந்தது, அதை பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை. சுகர் கேன் கரும்புக்கு 4000 ரூபாய் டன்னுக்கு கேட்டிருந்தது, அதை பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை. அவர்களோட கடன் தள்ளுபடி பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை. ஆக அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், நெடுங்காலமாக வளர்ச்சிக்கான எந்த திட்டமும் இல்லை. ஆக பாராட்டு விழா தான் நடந்தது. ஏறக்குறைய ஒரு கூட்டத்தை வைத்துட்டு வெளியே பாராட்டு விழா நடத்துறதுக்கு பதிலாக உள்ள ஒரு பாராட்டு விழா நடத்த ஒருத்தங்க ஒருத்தங்க முதுக தட்டி கொண்டு இருந்தார்களே தவிர, நிச்சயமாக தமிழகம் எந்த விதத்திலும் இதனால் பலனடைய போவதில்லை என்பதை அவர்களின் பட்ஜெட் எல்லாத்துக்கும் மத்திய அரசு அவங்க குறை சொல்றாங்க. ஆனா மிக மிக மோசமான நிதி மேலாண்மையை தமிழக அரசு பெற்றிருக்கிறது. மத்திய அரசு நிதி பகிர்னால் இல்லை, மோசமான நிதி மேலாண்மை தமிழகத்தில் இருக்கிறது என்பது தான். அங்க அதுல மாற்றம் எப்படின்னா, நீங்க நெடுங்கால அடிப்படை கட்டமைக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறீங்க, திட்டங்களுக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறீங்க, அதுல மிகப்பெரிய வேறுபாடு. இதுல வேற இந்த தமிழக திமுக மாடலை இந்தியா முழுவதும் பின்பற்றுகிறலாம். பல மாநிலங்களில் உபரி பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க கடனோட டெபிசிட் பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சிருக்கிறீங்க. அதனால தமிழ்நாடு அரசு மிக மோசமான நிலையில் இருக்கிறது என்பதற்கு பிரமாண பத்திரம்தான் நேற்றைய அவர்களே வாசித்த அந்த இடைக்கால பட்ஜெட். வெட்ட வெளிச்சமாக மக்களுக்கானவர்கள் அல்ல என்பதை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இதனால் இதன் பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள்.
தமிழகத்தில் செயற்கையான நிதி நெருக்கடியை தான் மத்திய அரசு உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு அமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று சொல்லியிருக்காரு.
அதாவது தங்கம் தென்னரசு, ஒரு மாநிலத்திற்கென்று தனியாக நிதி கொள்கை கிடையாது. தமிழ்நாட்டுக்கு ஒரு நிதி கொள்கை, உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நிதி கொள்கைன்னு கிடையாது. ஒரு நிதி கொள்கை வைத்துக்கொண்டு அந்த நிதி கொள்கையின் மூலமாகத்தான் மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. மாநிலத்தின் நிதி பகிர்வு 41%னா எல்லா மாநிலங்களுக்கும் அதுதான். ஜிஎஸ்டியில 14%னா எல்லா மாநிலங்களுக்கும் அதுதான். ஆக தமிழ்நாடை வைத்துக்கொண்டு தமிழ்நாடுக்கு மட்டும் ஒரு தனியான நிதி பகிர்வு கிடையாது. அப்படி என்றால் இவர்கள் எவ்வளவு பொய். உதாரணத்துக்கு SIR மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டர்களை தான் எடுத்துடுறாங்கன்னு சொல்லி கொண்டிருந்தாங்க. இன்னைக்கு குஜராத்ல 77 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் செய்தி வருது. அப்ப எந்த பாகுபாடும் இல்லாமல் தானே எல்லா நிறுவனங்களும் அமைப்புகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க வேண்டுமென்றே அதில் நீங்கள் குற்றம் காட்டுகிறீர்கள் என்பதான் எங்களது கருத்து. அதனால இந்த இடைக்கால பட்ஜெட் மத்திய அரசிடம் குறை சொல்ல வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. மத்திய அரசு 11 லட்சம் கோடி கட்டமைப்புக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழகம் கட்டமைப்புக்கு செலவழித்திருப்பது மிக மிக குறைவு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் சொல்ல போனா அவங்க கூட்டணி கட்சிகளுக்கே நம்பிக்கை இல்லை. நான் கேட்கிறேன், நீங்க ட்ரம்ப் அடக்குனீங்களா, நீங்க வந்து பாகிஸ்தான் அடக்குனீங்களான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு மாணிக் தாக்கூர் உங்களால் அடக்க முடியல. இதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. மாணிக் தாக்கூர் என்ன சொல்றாரு? நான் மத்திய தலைமையோட ஆலோசனை செஞ்சுதான் சொல்லி கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்னைக்கு ஒரு கூட்டணிக்கு ஒரு குழு அமைக்க முடியல உங்களால. ஆனா இன்னைக்கு பல நாடுகளில் குழு அமைத்து அவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். அவர்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு உங்களுக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்பது எனது கருத்து.
அதிமுக கூட்டணி எலியும் தவளையும் போல் வந்துட்டு ஒன்று சேராது. பாஜக வந்து ஒளிந்திருந்து எலியும் தவளையும் இரையாக்கும் ஒரு பருந்தாக வந்துட்டு பாஜக செயல்படுவதா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் பேசியிருக்காங்க.
<laughs> ThamizhachiThangapandiyan திடீர்னு அவங்க வந்து தென் சென்னையில எந்த தெருக்களுக்கு வந்து எப்படி அவங்க பணியாற்றினாங்கன்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு திடீர்னு அவங்க கருத்து பருந்து மாதிரி இல்லை, பறந்து வந்து எல்லோருக்கும் உதவி செய்கிறதா எங்களோட கூட்டணி. நான் கேட்கிறேன், இன்னைக்கு நாங்க எல்லாரும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்து எல்லாரும் கையை பிடித்து உயர்த்தி நிச்சயமாக ஒரு பரந்த மனப்பான்மையோட, பருந்து மனப்பான்மை இல்லை, பரந்த மனப்பான்மையோடு நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்க தான் கழுகு மாதிரி உட்கார்ந்து கொண்டு யாரை விழுங்கலாம். நான் கேட்கிறேன், எங்களை சொன்னீங்களே டெல்லியில இருந்து தான் வரும், டெல்லியில இருந்து தான் உங்களோட கூட்டணி அமைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு என்ன சொல்றாங்க? டெல்லி காங்கிரஸ் சொன்னப்புறம் தான் நாங்க இந்த கூட்டணியை பத்தி பேசுவோம்னு சொல்லும்போது யாரு டெல்லிக்கு அடிமை? திமுக தான் டெல்லிக்கு அடிமையா.